ஜேம்ஸ் ஒரு பணக்காரர். அவரோட வீட்டில் நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க. ஒரு நாள் அவரோட வீட்டில் இருந்த தங்க நெக்லஸ் காணாமல் போயிடுச்சு. உடனே ஜேம்ஸ் எல்லா வேலைக்காரங்களையும் கூப்பிட்டு யார் எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டப்ப எல்லாருமே நான் எடுக்கலை, நான் எடுக்கலைன்னாங்க. அவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கணும்னு நினச்ச ஜேம்ஸ் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு கொஞ்ச நேரத்துலேயே ஒரே அளவுகளோட குச்சிகளோட திரும்ப வந்தார். எல்லாரோட கையிலையும் ஒரு ஒரு குச்சிகளை கொடுத்து, நாளைக்கு திரும்ப இந்த குச்சிகளை என்கிட்ட கொண்டு வாங்க, அப்போ தெரிஞ்சிடும் யார் திருடுனீங்க அப்படின்ட்டு. உடனே எல்லாரும் அதை எப்படி அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ்கிட்ட கேட்டப்ப ஜேம்ஸ் சொன்னார், இது ஸ்பெஷலாக ப்ரேயர் பண்ணி வாங்கிட்டு வந்த குச்சி, யார் திருடி இருக்காங்களோ அவங்களோட குச்சி மட்டும் எக்ஸ்ட்ரா 1 இன்ச் வளர்ந்துருக்கும் அப்படின்ட்டு சொல்லி சொன்னார். உடனே எல்லோரும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் திரும்ப ஜேம்ஸ் கிட்ட வந்து அவங்களோட குச்சிகளை ஒப்படைச்சாங்க. அப்போ எல்லாரோட குச்சிகளும் அளவுகள் மாறாமல் அப்படி இருந்துச்சு. ஆனால் ஒரு நபரோட குச்சி மட்டும் 1 இன்ச் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அவர் தான் திருடினார் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி ஜெயிலில் அவரை வந்து ஒப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நாம் மறைச்சி தப்பு செஞ்சிடலாம், யாருக்கும் உண்மை தெரியாது அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. ஒரு நாள் உண்மை தெரிஞ்சு தான் ஆகும். வேதத்துலையும் இப்படி தான் சொல்லுது. எபிரேயர் 4:13 ஏசப்பாவுக்கு மறைவான காரியங்கள் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, எல்லாமே அவரோட கண்களுக்கு முன்பதாக வெளியரங்கமாகவும் நிர்வாணமாகவும் இருக்குது. ஸோ அவருக்கு நம்மளோட பேச்சுக்களை குறித்தோ நம்மளோட செயல்களை குறித்தோ ஒரு நாள் நம்ம கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாக இருக்கிறபடியால் நாம் செம்மையும் உத்தமமாய் பயத்தோடு அவர் கண்களுக்கு முன்பதாக நாம் வாழ கடவோம்.